வாங்க அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் இங்கு பார்க்க போகிறோம். சனியை ராசியின் அதிபதியாக கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு துர்க்கை அம்மனின் அருள் நேரடியாக உள்ளது. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் அப்படி என்பது அதிகமாக உள்ளது. அதே வேளையில் சனி வக்கிரம் பெற்று இருப்பதால் உங்கள் ராசியில் இந்த கால நேரம் சிறப்பாக அமையப் போகிறது. மகரத்தை பொறுத்தவரை உத்திராடதி 2, 3 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதம் உங்களுக்கான கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள், அதே போல் பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் இங்கு விரிவாக பார்க்க போகிறோம். முதலில் உங்களுக்கான கிரக நிலை. கிரக நிலையை பொறுத்தவரை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வக்கிரமாக இருக்கிறார். ராகு ரண ரூண ரேகஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், களத்திரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் என உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கு. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கிறதுனால இந்த கிரக நிலைகள்ல எப்பப்போ மாற்றம் வரப்போகுது, அந்த மாற்றங்களால உங்களுக்கு என்ன பலன்கள்ங்கிறத பார்க்கலாம். கிரக மாற்றத்தை பொறுத்தவரை ஏற்கனவே ஒரு கிரக மாற்றம் முடிஞ்சிருச்சு. 3/8/2025 அன்று பார்த்தீங்கன்னா ரண ரூக ரேகஸ்தானத்தில் இருந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்திற்கு மாறுறார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான முதல் கிரக மாற்றம் இருக்கிற நிலையில இரண்டாவது கிரக மாற்றம் 17/8/2025 அன்று களத்திரஸ்தானத்தில் இருந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு மாறார். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்க போகுது. இந்த மாதத்தோட கடைசி பகுதியில் உங்களுக்கு ரெண்டு கிரக மாற்றங்கள் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா 21/8/2025 அன்று பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரண ரூண ரேகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறுறார். அதே போல இந்த மாதத்தோட கடைசியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கிரக மாற்றமும் காத்திருக்கு. அந்த கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா 25/8/2025 பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் இருந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அஷ்டமஸ்தானத்துக்கு மாறார். இப்படி இவங்கெல்லாம் வந்து கிரக மாற்றங்கள் இருக்கிறதுனால இந்த கிரக மாற்றங்களை சார்ந்து உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து சனியின் அருளால உங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். ஏற்றங்கள் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்களையும் உங்களுக்கு நிறைய நல்லதும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழலும் நம்மளுக்கு வந்து மிக அதிகமாக இருக்கு சனியின் வக்கிரத்தை சார்ந்து. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். அப்படி சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஸ்தானத்தில் இருக்க காரணத்தால சுக்கிரனை சார்ந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஒரு அதிர்ஷ்ட கடவுளாக பார்ப்பார். சுக்கிரன் கொடுத்தா யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிற ரேஞ்சில் உங்களுக்கு சுக்கிரன் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள், அதாவது பண வரத்து, பொன் பொருள், வண்டி வாகனம், நில புலம் வாங்குறது, இது மாதிரி எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்க போறார். சுக்கிர பகவானால உங்களுக்கு வந்து சிறப்பான ஏற்றம். ஏற்கனவே சனி பகவான் நல்லது செய்யற நேரத்துல சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அதை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமைஞ்சிருக்காரு. இப்படி இருக்க சூழலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பண வரவுகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் உங்கள் எதிர்த்து நின்னவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் இருந்த இடம் தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற நேரத்தில் உங்கள் நண்பர்கள் உறவினர்களால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்களால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான உதவிகள் கிடைக்கும். உதவிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சபடி அவங்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நிறைவேறதுக்கான கிரக மாற்றமும் கிரக நிலைகளும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதனால உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக உதவிங்கிறது குடும்பத்தார், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துட்டுமே சிறப்பாக கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் அதிகமாக இருக்குது. இப்படி வந்து ஏற்கனவே இருக்கிற நண்பர்களால் வந்து சிறப்பான ஏற்றங்கள் இருக்க வேலையில் புதிய நண்பர்கள் கிடைக்க போகிறாங்க. புதிய நண்பர்களாலையும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்க போகுது. இதனால ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு வந்து இந்த கால நேரம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். தொழில் வியாபாரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா தொழில் வியாபாரமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததோட சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ தொழில் வியாபாரத்திலும் உங்களுக்கு மேன்மைகள் அதிகமாகும். தொழில் வியாபாரத்தில் மேன்மைகள் மட்டுமா அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமைகள் எல்லாமே குறைய போகுது. உங்கள் எதிர்த்து தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தொழிலை விட்டு போயிடுவாங்க, இல்லை வேற தொழில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படவில்லை. இதுவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் கொடுத்தோ பொருள் திரும்ப வராது இருக்கிறதோ பணம் இது மாதிரி வராமல் இருந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரதுக்கான காலமும் நேரம் வந்துச்சு. ஸோ அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுங்க. முயற்சிகள் எடுக்கிறப்போ உங்களுக்கு இது வரை தடைப்பட்டிருந்த பொன் பொருள் அதே போல் உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் தொழிலை விருத்தி பண்ணலாம், அதாவது தொழிலை பெருசு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி தொழில் விருத்திக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணமோ எது தேவைப்பட்டாலும் சிறப்பான நன்மைகள், அதே போல் பண தேவைகள் உடனுக்குடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதனால் நீங்கள் தொழில் விரிவாக்கம் பண்ணலாம். தொழில் விரிவாக்கம் பண்ணுறப்போ அந்த தொழிலும் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது இந்த கால நேரத்தில். இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்கள் மேல் அதிகாரி வந்து என்னப்பா நீ வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நீங்கள் என்னப்பா நீ சரியாக வேலை செய்ய மாட்டேங்கிற, என்னப்பா அதில் பிரச்சனை இருக்குது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ எல்லாமே அதெல்லாம் நீங்க போகுது. உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் வேலைகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, தனியாக போராடுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு அதற்கான உங்களுக்கான பலன்கள் அவங்க தரப்போகிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது வேலையில். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பயணங்கள் உங்களோட கிரக நிலையை சார்ந்து அதிகமாக இருக்க போகுது. பணி நிமித்தம் காரணமாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பணியில் வந்து மாற்றங்கள் காரணமாக நீங்கள் வந்து பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். சில பேருக்கு அது வந்து வெளிநாட்டு பயணமாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு மேம்பாட்டையும் ஏற்றங்களையும் தர வகையில் இந்த கால நேரத்தில் சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள், இதுவரை இல்லாத சுபகாரியங்கள், அது சுக்கிரன் மற்றும் சனியின் அருளால் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் அதிகமாக நடக்கும். என்னப்பா இவங்க வீட்டில் வந்து இத்தனை சுபகாரியங்கள் நடக்குது அப்படின்ட்டு வந்து சுற்றி இருக்கவங்க உங்கள் உறவினர்கள்லாம் மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அந்த சுபகாரியங்களும் நீங்கள் சீரும் சிறப்பமாக நடத்த போறீங்க. கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்படி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது மனப்பிரச்சனைகளோட வராமல் இந்த காலத்தில் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இப்போ சிறப்பாக நிலவரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி எல்லாமே திருப்தியாக இருக்கப்போ உங்கள் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகள் வந்து கிளிப்பிள்ளை மாதிரி நீங்கள் சொல்கிறத இந்த கால நேரத்தில் கேட்க போகிறாங்க. அதனால உங்கள் பிள்ளைகளும் வந்து உங்கள் மனம் கோணாமல் நடக்க போகிறாங்க. இப்படி எல்லா விஷயமும் வந்து நல்லதாக இருக்கப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். ஏற்றம் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய காரியங்கள் நிறையா செய்வீங்க. அதாவது நீங்கள் ஏதாவது அன்னதானம் கொடுக்கலாம், இல்லை கோவிலுக்கு நன்கொடைகள் இது மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நல்லது மட்டும்தான் நடக்கும். இதுவரை என்னப்பா அவன் என்ன அப்படி கெடுத்து விட்டா, இவன் என்ன கெடுத்து விட்டா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தா கூட அதெல்லாம் மாறப்போகுது. அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகிறாங்க. பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மேலே சொன்ன அனைத்து காரியங்கள் வந்து உங்களுக்கும் பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து எப்பவும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட உடல் ஆரோக்கியமும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தடுத்தாலும் இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மாதிரி உதிச்சு மேலே வரப்போறீங்க. எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் மீறி உங்களுக்கு வந்து வெற்றி பெறதுக்கான காலம் நேரம் இப்போ சிறப்பாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்போ நீங்கள் வந்து கலைத்துறையில் இருந்தால் உங்களோட அர்ப்பணிப்பு காரணமாக நீங்கள் இந்த கால நேரத்தில் ஏற்றங்களை பெற போறீங்க. உங்களுக்கு சிறப்பான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்க காரணத்தால் உங்களோட திறன் வளர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் உங்கள் அர்ப்பணிப்பு உங்களை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் பிள்ளைகளை பொறுத்து சொல்லியிருந்தோம், இது மாதிரி அவங்க சொல்கிறது எல்லாமே கேட்பாங்க அப்படின்ட்டு. அதே போல் அவங்க படிப்பு அப்படிங்கிறப்ப படிப்புங்கிற விஷயத்துல இந்த கால நேரத்தில் அவங்க சிறப்பாக இருப்பாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் சோர்ந்திருப்பாங்க. ஏதாவது வேலை சொன்னால் கூட என்ன அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சோர்வாக காணப்பட்டிருப்பாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறப்போது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு உற்சாகத்தோடய செயல்படுவாங்க. இப்படி உற்சாகத்தோடு செயல்படுறப்ப அவங்கள பார்க்குறப்ப உங்களுக்கும் வந்து சந்தோஷமா இருக்கும். அவங்க போலயே நீங்களும் துள்ளி குதிச்சு வேலை செய்யறதுக்கான கால நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கால நேரத்தில் என்ன மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ராசியின் அதிபதி பொறுத்த வரைக்கும் சனி இல்லையா? சனியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா நவ கிரகங்களோட சேர்ந்து சனிக்கு வந்து விளக்கேற்றி வணங்குறது ரொம்பவே நல்லது. இப்படி விளக்கேற்றி வணங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர கஷ்ட நஷ்டங்கள் கூட நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட உடல் ஆரோக்கியம் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதே போல் துர்க்கை அம்மனோட அருளும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். சனி பகவானை வணங்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்குறப்போ உங்கள் வாழ்வில் ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக காணப்படும். இந்த காலத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான தினங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான தினங்கள் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட்ல 6, 7 இந்த 2 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டமான தினங்களாக அமைஞ்சிருக்கும். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆகஸ்ட் 23, 24, 25 இந்த 3 நாட்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. இப்படி எச்சரிக்கையாக செயல்படுறது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா தடைகள், தாமதங்கள், அதே போல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கு உதவி செய்யும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் பார்த்துட்டோம். கிரக மாற்றங்கள், பரிகாரங்கள், பொது பலன்கள் இது நாளையும் பார்த்த காரணத்தால இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கு, உங்களுக்கு தெய்வ அருள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இங்க நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உத்திராடம். இந்த உத்திராடம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த உத்திராடம் 3, 4 பாதம் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளால் தொல்லைகள் வந்து ஏற்படவே ஏற்படாது. எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அந்த எதிரிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றபடி நடந்துக்க போறாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிரிகளாக இருந்து நண்பர்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரக நிலைகள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் அவ்வப்போது இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் கிடையாது, சிறு சிறு பிரச்சனைகள் அங்கே இங்கே வந்துட்டு இருக்கலாம். அது பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா இருக்காது. சில பிரச்சனைகள் உடல் சார்ந்து வரலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் இது வரைக்கும் அந்த கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. ஒரு பிரச்சனை, வழக்குகள், வம்பு வாதங்கள் அப்படி மாதிரி ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வரப்போறீங்க. வெளியே வரப்போகிறது முன்னாடி கொஞ்சம் சிறு சிறு அலைச்சல் இருக்கும். இந்த வழக்குகள்லாம் முடியறதுக்கான அலைச்சல்கள் இருந்தாலும் அந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரக்கூடிய காலம் நேரம் வந்து சிறப்பாக இருக்குது. அதனால வந்து எல்லா வகையான இதுலேருந்தும் வந்து நீங்கள் வெளியே வந்து சிறப்பான ஏற்றங்களை அடைய போறீங்க இந்த கால நேரத்தில். இப்படி வந்து உங்களுக்கு சிறப்பு அதிகமாக இருக்க நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க, யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்துருப்பீங்க. அந்த பணத்தை வந்து அவங்க திருப்பியே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப நாள் நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தாலும் நான் இப்போ கொடுக்குறேன் அப்போ கொடுக்குறேன் அப்படின்னு வந்து மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போ மாறப்போகுது. அந்த பணம் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ திரும்ப வர்றதுக்கான காலம் நேரம். இப்படி உத்திராடதி 2, 3, 4 பாதம் நட்சத்திரத்துக்கு அமைந்திருக்க வேலையில அடுத்து நம்ம வந்து திருவோணம் பார்க்கலாம். திருவோணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல எப்படி இருக்குன்னா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் உங்கள் வீட்லேயும் சரி, அதே போல் நீங்கள் ஏதாவது வீடு மாறணும்னு நினச்சா அதுலேயும் வந்து நடக்க போகுது. அதே போல் நீங்கள் வீடு கட்டி வச்சிருந்தா கூட இதுவரை யாரும் அந்த வீட்டுக்கு வந்து ரெண்ட்டுக்கு வராமல் இருந்தால் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நீனும் போட்டி போட்டுட்டு வர்றதுக்கான காலம் நேரம் அப்படிங்கிறது இங்கே சிறப்பாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உதவி எனக்கு கிடைச்சா பரவாயில்ல, இந்த இதில் வந்து ஒரு உதவி கிடைச்சா நான் பெருசாக முன்னேற்றம் அடைவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி அங்கே வந்து உதவிகள் உங்களை தேடி வருது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள், குடும்பத்தார் இந்த கால நேரத்தில் உங்களோட கௌரவத்துக்கும் பேரும் புகழும் அடையிறதுக்கான ஒரு சுல்லானியாக காணப்படுவாங்க. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்கள் கௌரவம் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் ஏற்றம் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு தொலைந்து போன பொருளோ, அதே போல் இதெல்லாம் வராது, இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் தேராது அப்படின்னு நினச்சதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நேரங்கள் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. நீங்கள் அதே போல் ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா விடாப்பிடியாக இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கே கூறிய குணம்னு சொல்லலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிவாதத்தினாலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிரக நிலைகள் அதிக நல்லா இருக்க நேரத்தில் நீங்கள் பிடிவாதத்தோட சிறப்பாக வேலை செய்கிறப்போ அந்த வேலைக்கான பலன்களும் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக காணப்படுது இந்த மாதத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் 1, 2 பாதம். இந்த மாதத்துல இந்த அவிட்டத்துக்கு எப்படியான நிலைமைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே இந்த கால நேரத்தில் தேடி வரப்போது. அதே போல் நீங்கள் தொழில் செஞ்சால் தொழிலில் வந்து சிறப்பான ஏற்றங்களும், நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தால் அந்த வேலையில் சிறப்பான பதவி உயர்வு, அதே போல் உங்கள் பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் கொடிகட்டி பறக்க போகுது. கொடிகட்டி பறக்கிறது மட்டும் இல்லாமல் பண வரத்து ரொம்பவே நல்லா இருக்கும். பண வரத்து நல்லா இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பமான சூழ்நிலை. அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாமே உங்களை அனுசரித்து போவாங்க. மேல் அதிகாரிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்கும். மேல் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அதை வந்து சிறப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை தரப்போறாரு. அதே போல் உங்களோட வேலை பளு இந்த கால நேரத்தில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்க, எந்த அளவுக்கு வேலை இருக்குதுங்கிறது உங்களுக்கு வந்து உங்களோட மேல் அதிகாரி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளுவை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சிறப்பான நட்பு பாராட்டுவீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தேடி வந்து உதவி செய்வாங்க உங்களுக்கு. நீங்களே கேட்கலாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவர்களால் உதவி செய்யறதுக்கான காலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் செஞ்சாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, படிப்பில் இருந்தாலும் சரி, எல்லாத்த சார்ந்தும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இந்த கால நேரத்தில் சிறப்பான ஏற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சதெல்லாம் நினைச்சபடி நிறைவேறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கே இருக்கு. அதிகம் போல வந்து இந்த வாய்ப்புகளும் சொல்ல மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. நம்ம இங்கே சொல்கிற நன்மைகளை நீங்கள் நன்மைகளாக எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில தடைகள், தாமதங்கள், பரிகாரங்கள் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எளிதில் நிறைவேற்றுற மாதிரி தான் இருக்கும். அதை பண்ணுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து வாழ்வில் ஏற்றம் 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 அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதே போல் தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானங்களை பண்ணுங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், அதே போல் உங்கள் புண்ணியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாகவும் உண்மையாகவும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இத்தோட இந்த காணொலியை நம்ம முடிச்சுக்கிறோம். நன்றி.